பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு போதைப் பொருட்கள் வழங்குபவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். புதிய நிர்வாகிகள் நியமன கூட்டத்தில் மண்ணின் மைந்தர்கள் கழக நிறுவனர் செல்வராஜ் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு தனியார் திருமண மண்டபத்தில் மண்ணின் மைந்தர்கள் கழக புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் மண்ணின் மைந்தர்கள் கழக நிறுவனர் டாக்டர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருகை தந்தனர். கட்சியில் தேசிய பொதுச் செயலாளராக பழனிவேல் மற்றும் தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் அருண் ஆகியோரை புதிதாக நியமனம் செய்து கழக நிர்வாகிகள் இவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கழக நிறுவனர் செல்வராஜ் இவ்வாறு தெரிவித்தார்.
மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக இன்று முதல் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள இருக்கின்ற பாசத்திற்குரிய சகோதரர் பழனிவேல் ராஜன் அவர்கள் தேசிய பொதுச் செயலாளராக கட்சியின் சார்பாக இப்பொழுது நியமனம் செய்யப்படுகிறார்.
இது பாருங்க.
மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் பொறுப்பாளர்கள் நியமனம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளராக பாசத்திற்குரிய சகோதரர் பழனிவேல் ராஜன் அவர்கள் இப்பொழுது தேசிய பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்திலே ஒரு இளம் தலைவர் ஒருவரை உருவாக்க வேண்டும். அவர் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் சென்று மக்களுக்கு ஏற்படுகின்ற எந்த குறையாக இருந்தாலும் அது உடனடியாக தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு மக்களுக்கு அரசு போடுகின்ற நல்ல திட்டங்கள் இருந்தாலும், மத்திய அரசு போடுகின்ற நல்ல திட்டங்களாக இருந்தாலும் அதை பட்டி தொட்டிகளில் இருக்கின்ற மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லும் விதமாக இளம் தலைவர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்பதற்காக என் பாசத்திற்குரிய தம்பி வழக்கறிஞர் அருண் அவர்களை மாநில தலைவராக, தமிழகத்தினுடைய மாநில தலைவராக நியமனம் செய்திருக்கின்றோம். இந்த நியமனமானது அனைத்து பொறுப்பாளர்களையும் ஒன்று திரட்டி அவர் எடுக்கின்ற முயற்சிகள் பேரணி நடத்த வேண்டும் என்று சொல்லி திட்டம் தீட்டியிருக்கிறோம். குமரியிலிருந்து கோட்டை வரையிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்த வேண்டும் என்று சொல்லி திட்டம் தீட்டிருக்கின்றோம். அனைத்து பொறுப்புகளையும் இன்று முதல் மாநில தலைவர் அவர்களுடைய தலைமையிலும் தேசிய பொதுச் செயலாளருடைய தலைமையிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அவர்களை தொடர்ந்து இருக்கின்ற மாநில பொறுப்பாளர்கள், தேசிய பொறுப்பாளர்கள் உடன் சேர்ந்து கைகோர்த்து செய்வார்கள். அதை தலைமைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் தலைமையும் செய்ய வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் இப்பொழுது நான் தேசிய தலைவராக இருந்து மத்தியில் இருக்கின்ற அனைத்து மத்திய அமைச்சர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக ஊடக நண்பர்களுக்கு தெரியும், இடைப்பட்ட காலத்தில் கூட மதிப்புக்குரிய அர்ஜுன் ராம் மேக்வால் சட்டத்துறை அமைச்சர் மற்றும் இருக்கின்ற ஒரு சில முக்கிய தலைவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே தமிழகத்திற்கு தேவையான உதவிகள், பட்டி தொட்டிகளில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான உதவிகளை பெற்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்னால் முடிந்த மனுக்களை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஜாதி மதம் இல்லாமல் ஒரு சில தலைவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் நாங்கள் இப்பொழுது தீர்மானித்திருக்கின்றோம். அதுவும் வெகு விரைவில் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா ஊடகங்களின் மூலமாக தான் நாங்கள் வந்து அன்றாடம் காலை ஏந்ததும் ஊடகத்தின் மூலமாக தான் எங்க என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். செய்திகளிலே பார்க்கின்றோம். கள்ளக்குறிச்சி சம்பவம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா நீங்க தெளிவா பட்டி தொட்டிகளில் என்ன நடக்குதுன்றதை வந்து ஊடகங்கள் தான் தெளிவாக எழுதி அதை வந்து நீங்க மக்களுக்கு எங்களுக்கு என்ன எங்களை போன்றவர்கள் மாத்திரமல்ல, பட்டி தொட்டியில் இருக்கின்ற மக்களும் தெரிகின்ற அளவிற்கு ஊடகம் தான் வெளிப்படுத்துது. ஆகவே போதைப் பொருட்கள் தமிழகத்தில் இருக்கின்றது. குறிப்பா வந்துட்டு இன்னைக்கு படிக்கின்ற பள்ளிகளில நேற்று நான் ஒரு மீட்டிங்காக சென்றிருந்தேன். அந்த இடத்துல ஒரு உளவுத்துறை வேவு பார்க்குறாங்க. என்னன்னு கேட்டால் இந்த இடத்துல வந்து கஞ்சா விற்குதுன்னு சொல்லியிருக்காங்க தலைவரை, அதனால நான் வந்து பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டேன். நான் சொன்னேன், அண்ணா தயவு செய்து அதை உடனடியாக செய்யுங்க, இதை வந்துட்டு வேற ஆட்கள் போட்டு கூட நீங்க பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னேன். தமிழகத்துல பொதுவா எல்லா பள்ளி மாணவர்கள் சீர்கெட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். எனக்கு எங்களை காட்டிலும் உங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் கழகம் நம்முடைய சகோதரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற
வாய்ஸ் என்ன கேட்டால்.
திருநங்கைகள், குறிப்பாக எங்களுடைய திருநங்கைகளை நாங்கள் அணியாக கொண்டு வந்து அவர்களுக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தணும். அந்த வாழ்வாதாரம் யாரை பார்க்கணும், எந்த மந்திரியை பார்க்கணும், அவர்களுக்கு எப்படி முன்னெடுத்து செல்லணும், இதையெல்லாம் நாங்கள் திட்டம் தீட்டிக் கொண்டு தான் இருக்கிறோம். ஏறக்குறைய மறைந்து இப்பொழுது நம்மோடு கூட இருக்கின்ற அருமையான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எப்படி சில வழக்கறிஞர்களை உருவாக்கினார்களோ அதே போன்று நிறைய பேர் வழக்கறிஞர்கள் மாத்திரமல்ல, நிறைய என்ஜினியர்களை உருவாக்கணும், நிறைய மருத்துவர்களை உருவாக்கணும். நிறைய பேர் வந்துட்டு முடியாதவர்களுக்கு நான் நேரடியாக கல்லூரிக்கு செல்கிறேன். ஏதாவது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20,000 ரூபாய் குறைப்பாங்களா, 10,000 குறைப்பாங்களா, ஒரு 50,000 குறைப்பாங்களான்றத நான் வந்துட்டு ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் போயிட்டு நேரடியாக பார்க்குறேன். என்னுடைய லெட்டர் பேட்ல நான் கடிதம் எழுதுகிறேன்.